ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா கார்த்திகை மாதமானது நடந்துட்டு இருக்கு. இந்த நேரத்தில் சில ராசி நேயர்களுக்கு பாத்தீங்கன்னா ஜாக்பாட் அடிக்க போகுது அப்படின்னு சொல்லலாங்க. அந்த அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் பெறக்கூடிய ராசி நேயர்கள் ஆறு ராசி நேயர்களா கண்டிப்பா இருக்க போறாங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த ராசியில உங்களுடைய ராசி இருக்குதா அப்படிங்கறத இந்த வீடியோ மூலம் முழுமையா பார்த்து பயனடைங்க. இந்த கார்த்திகை மாதத்தில் அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் பெறக்கூடிய அந்த அதிர்ஷ்டக்கார ராசி நேயர்கள் யார் என்பதை இந்த வீடியோ மூலம் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். பொதுவாகவே கார்த்திகை மாதம் ஒரு சிறப்பு வாய்ந்த மாதமாக சொல்லலாங்க. இதுல ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் ஒவ்வொரு விதமான பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். இந்த கார்த்திகை மாதம் ஐயப்பனுக்கு உகந்த மாதமாக கருதப்படும். இந்த மாதத்தில் பாத்தீங்கன்னா பலவிதமான சுப காரியங்கள் செய்யலாங்க. அதாவது திருமணம், வீட்டு கிரக பிரவேசம், புதிய முயற்சிகள், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே இந்த கார்த்திகை மாதத்தில் கண்டிப்பா செய்யலாம். இந்த மாதங்களில் கோவில்களில் நிறைய சிறப்பு பூஜைகள் கண்டிப்பா செய்யப்படும். அப்படிப்பட்ட கார்த்திகை மாதங்களில் எந்தெந்த ராசி நேயர்களுக்கு நல்லது நடக்க போகிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த கார்த்திகை மாதத்தை பொறுத்தவரையில் பார்த்தீங்கன்னா கிரகங்களின் சஞ்சாரங்களின் படி அந்த அதிர்ஷ்டத்தை பெறக்கூடிய ராசி நேயர்கள் மேஷம், ரிஷபம், மிதுனம், கன்னி மற்றும் விருச்சிகம், அதே போல கும்பம் ராசி. இந்த ஆறு ராசி நேயர்களுக்கு கண்டிப்பா இந்த நேரத்தில் சிறப்பான பலன்கள் காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். சோ இந்த கார்த்திகை மாதத்தில் இந்த அதிர்ஷ்டக்கார ஆறு ராசி நேயர்களுக்கு அவங்க வாழ்க்கையில என்ன மாதிரியான ஒரு மாற்றம் நடக்க போகுது, இதனால நீங்க எந்த மாதிரியான ஒரு விஷயங்களை கண்கூடா பார்க்க போறீங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. இதுல முதலாவதாக எந்த ராசி நேயர்களுக்கு பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா கும்பம் ராசி நேயர்களுக்கு இந்த கார்த்திகை மாதத்தில் என்ன ஒரு யோகமான பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதாவது கும்பராசி நேயர்களுக்கு திருமண யோகம் இந்த நேரத்தில் கைகூடி வரலாங்க. இதுவரை உங்களுடைய வாழ்க்கையில இந்த மாதிரி ஒரு விஷயங்களில் ஏதாவது ஒரு வகையில தடை தடங்கள் இந்த மாதிரி இருந்திருக்கலாம். ஆனா இனி வரக்கூடிய அதாவது இந்த கார்த்திகை மாதத்தில் உங்களுக்கு திருமண யோகம் வீடு தேடி வரப்போகுது அப்படின்னு சொல்லப்படுது. அதே நேரத்தில் கும்பராசியில காதலில் இருப்பவர்களுக்கு வெற்றி நிச்சயமா இந்த நேரத்தில் கிடைக்கலாம். உங்களுடைய தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் இந்த நேரத்தில் உங்களுக்கு கிடைக்க போகுது. அதாவது சொந்த வீடு வாங்கக்கூடிய ஒரு அமைப்பும் இந்த நேரத்தில் கும்ப ராசி நேயர்களுக்கு கண்டிப்பா அமையலாம். அதே நேரத்தில் வண்டி வாகன யோகமும் உங்களுக்கு ஏற்படும். இந்த மாதிரி உங்களுடைய ஆசைகள் அனைத்துமே நிறைவேறக்கூடிய ஒரு சிறப்பான மாதமா இந்த கார்த்திகை மாதம் கும்ப ராசி நேயர்களுக்கு கண்டிப்பா இருக்க போகுது.
வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் ஏதாவது ஒரு வகையில நடக்கலாம். இதனால கும்பராசி நேயர்களுக்கு இந்த மாதம் மகிழ்ச்சி நிறைந்த மாதமா கண்டிப்பா இருக்க போகுது. அடுத்ததாக விருச்சிகம் ராசி நேயர்களுக்கு இந்த கார்த்திகை மாதத்தில் என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த கார்த்திகை மாதத்தை பொறுத்தவரையில் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் மற்றும் குருவின் சஞ்சார பலனால் திருமண யோகம் நடைபெறும். அதே போல பெரிய இடத்து சம்பந்தம் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் இருக்கிறது அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது மகன் அல்லது மகளுக்கு பணக்கார குடும்பத்தில் திருமணம் இந்த நேரத்தில் நடைபெறுவதற்கு ஒரு அதிர்ஷ்டமான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். காதலில் விழும் சூழல் கூட இந்த நேரத்தில் விருச்சிக ராசி நேயர்களுக்கு ஏற்படலாம். அதே போல பாத்தீங்கன்னா பெரிய இடமாக இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் இருக்கிறது. அதாவது விருச்சிக ராசியில இருக்கக்கூடிய ஒவ்வொரு நேயர்களுக்கும் திருமணம் நடந்தாலும் சரி, காதல் வாய்ப்பு ஏற்பட்டாலும் சரி, ரெண்டுமே பெரிய அளவுல ஒரு இடமாக இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. உங்களுடைய தொழில் வியாபாரத்தில் இந்த நேரத்தில் அதிக லாபத்தை நீங்க ஈட்டலாம். விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த நேரம் ஒரு அதிர்ஷ்டமான யோகமான மாதமா கண்டிப்பா இருக்குங்க. அடுத்ததாக பாத்தீங்கன்னா கன்னி ராசி நேயர்களுக்கு இந்த கார்த்திகை மாதத்தில் என்ன மாதிரி ஒரு பலன் காத்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். குரு மற்றும் சுக்கிரனுடைய சஞ்சாரத்தால் கன்னி ராசி நேயர்களுக்கு திருமண வாய்ப்புகள் தேடி வரலாம். அதாவது திருமண யோகம் உங்க வீட்டோட கதவை தட்ட போது அப்படின்னு சொல்லப்படுது. பணக்கார குடும்பத்துடன் திருமணம் நடைபெறக்கூடிய வாய்ப்புகள் கன்னி ராசி நேயர்களுக்கு அமையலாம். வண்டி வாகனம் வாங்கக்கூடிய ஒரு யோகம் இந்த நேரத்தில் ஏற்படலாம். சொத்து சுகம் இந்த மாதிரி சேர்வதற்கு ஒரு வாய்ப்புகளும் இருக்கிறது. அதாவது கன்னி ராசி நேயர்கள் இந்த கார்த்திகை மாதத்தில் சொத்து சேர்க்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் அமையலாம். சொந்த வீடு வாங்கக்கூடிய எண்ணம் உங்களுக்கு கண்டிப்பா இருக்குங்க. அந்த எண்ணம் ஆசைகள் இந்த நேரத்தில் நிறைவேறும். சுப நிகழ்ச்சிகள் உங்க வீட்டில் இந்த நேரத்தில் நடக்கலாம். தொழில் மற்றும் வியாபாரத்தில் முன்னேற்றத்தை நீங்க பார்க்கலாம். இந்த மாதத்தில் உங்களுடைய உடல் ஆரோக்கியம் மேம்படக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் இருக்கிறது. அடுத்ததாக மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த கார்த்திகை மாதத்தில் என்ன ஒரு யோகமான பலன் கிடைக்க போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா சுக்கிரன் மற்றும் குருவின் அருளால் திருமண யோகம் உங்களுக்கு தேடி வரலாம். இதுவரை மிதுன ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஏதாவது ஒரு வகையில தடை தடங்கள் இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் நடந்திருக்கலாம். ஆனா இனி வரக்கூடிய நேரங்களில் உங்க வாழ்க்கையில நீங்களே எதிர்பார்க்காத ஒரு மாற்றம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். அதே போல மிதுனம் ராசி நேயர்கள் காதல் செய்பவர்களா இருந்தீங்கன்னா உங்கள் காதலில் வெற்றியை இந்த நேரத்தில் நீங்க பார்க்கலாம். வெளிநாட்டு வேலை உங்களுக்கு வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய அமைப்பு இருக்கிறது. இந்த மாதிரி வாய்ப்புகள் மிதுன ராசி நேயர்களுக்கு கண்டிப்பா தேடி வந்தா அதனை தகுந்த நேரத்தில் பயன்படுத்திக் கொள்வது உங்களுடைய புத்திசாலித்தனம் அப்படின்னு சொல்லலாம்.
ஏன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வாய்ப்பு உங்களுக்கு திரும்பவும் கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்றத உறுதியாகவே சொல்ல முடியாது. ஏதாவது ஒரு சின்ன வாய்ப்பு வந்தாலும் மிதுன ராசி நேயர்கள் தள்ளி போடாமல் பயன்படுத்திக் கொள்வது உங்களுக்கு நல்லதுங்க. இந்த நேரத்தில் உங்களுடைய குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கலாம். அதே நேரத்தில் ஆடை ஆபரணங்கள் வாங்கி மகிழக்கூடிய ஒரு நேரமாக இந்த மாதம் உங்களுக்கு அமையலாம். இந்த கார்த்திகை மாதம் மிதுன ராசி நேயர்களுக்கான ஒரு மாதமா கண்டிப்பா இருக்க போகுது. அடுத்ததாக ரிஷப ராசி நேயர்களுக்கு இந்த கார்த்திகை மாதத்தில் என்ன மாற்றம் நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ரிஷப ராசி நேயர்களுக்கு மாங்கல்ய ஸ்தானத்தில் குரு மற்றும் சுக்கிரன் இருப்பதால் திருமண யோகம் தேடி வரலாம். இந்த மாதிரி ஒரு அமைப்பு ரிஷப ராசி நேயர்களுக்கு மட்டுமே இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். எட்டாவது இடத்தில் சுக்கிரன் இருப்பதால் திடீர் பணவரவு உங்களுக்கு ஏற்படும். இந்த நேரத்தில் ரிஷப ராசி நேயர்களுக்கு பண ரீதியாக எந்தவித பிரச்சனையுமே இருக்காது அப்படின்னு சொல்லலாங்க. சொந்த வீடு வாங்கக்கூடிய ஒரு யோகம் உங்களுக்கு அமையலாம். அதே நேரத்தில் தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். இந்த நேரத்தில் உங்களுக்கு வருமானம் அதிகரிக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாட்களா கண்டிப்பா இருக்க போகுது. உடல் நலம் இந்த நேரத்தில் நல்ல முன்னேற்ற நிலையில உங்களுக்கு இருக்கலாம். சோ ரிஷபராசி நேயர்களுக்கு இது ஒரு அதிர்ஷ்டமான நாட்களா கண்டிப்பா இருக்க போகுது. அடுத்ததாக மேச ராசி நேயர்களுக்கு இந்த கார்த்திகை மாதத்தில் என்ன ஒரு யோகமான பலன் கிடைக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுக்கிரன் பாக்கியஸ்தானத்திலும் குரு குடும்பஸ்தானத்திலும் சஞ்சாரம் செய்வதால் பணக்கார குடும்பத்தில் திருமணம் நடக்க வாய்ப்புகள் இருக்கிறது. அதாவது இந்த நேரத்தில் உங்களுக்கு அதிர்ஷ்டம் அடிக்க போகுது அப்படிங்கிறத உறுதியாகவே சொல்லலாம். அதே நேரத்தில் சொந்த வீடு வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு உங்களுக்கு கண்டிப்பா இருக்க போகுது. சொத்து சுகம் சேரக்கூடிய ஒரு நாட்களா இந்த மாதம் உங்களுக்கு அமையலாம். மேச ராசி நேயர்கள் யாராவது காதல் செய்பவர்களா இருந்தீங்கன்னா உங்களுடைய காதலில் இந்த நேரத்தில் வெற்றி நிச்சயமா கிடைக்கலாம். அதே போல காதல் வாழ்க்கையில் இருந்த பிரச்சனை சங்கடங்கள் அனைத்துமே அகலக்கூடிய ஒரு சிறப்பான நாட்களா இந்த நாள் உங்களுக்கு அமைய போகுது. மேச ராசி நேயர்களுடைய தொழில் வியாபாரத்தை பார்த்தீங்கன்னா நல்ல முன்னேற்றமான ஒரு சூழ்நிலை ஏற்படும். கூடுதல் வருமானம் கிடைப்பதற்கு அதிக வாய்ப்புகள் இந்த நேரத்தில் உங்களுக்கு இருக்கிறது. இந்த நேரத்தில் மேச ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில சமூகத்தில் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும் அப்படிங்கிறத உறுதியாகவே சொல்லலாம். உங்கள் மீது தனிப்பட்ட முறையில் இந்த நேரத்தில் மதிப்பு அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த நாட்கள் மேச ராசி நேயர்களுக்கு கண்டிப்பா இருக்கலாம். சோ இன்னைக்கு நம்ம சேனல்ல இந்த கார்த்திகை மாதத்தில் அந்த அதிர்ஷ்டக்கார ஆறு ராசி நேயர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைத்திருக்கு, இதனால அவங்க வாழ்க்கையில என்னென்ன மாற்றங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலம் முழுமையா பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க.
கண்டிப்பா இந்த ஆறு ராசி நேயர்களும் இந்த வீடியோல சொல்லிருக்க பலனுக்கு ஏற்றவாறு நடந்து கொள்ளலாம். ஸோ இந்த வீடியோவை நீங்க பார்த்து பயனடைந்த மாதிரி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. அதே போல இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காம பிரஸ் பண்ணுங்க. மேலும் இது போல ஒரு புதிய தகவலை தெரிந்து கொள்ளணும்னு நினைத்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே நேரத்தில் பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காம பிரஸ் பண்ணுங்க. அப்பதான் நம்ம சேனல்ல போடக்கூடிய எல்லா அப்டேட்டான வீடியோஸும் நீங்க உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். Thank you.